Theni மாவட்டம் நியோமேக்ஸ் முதலீட்டாளர் நல பாதுகாப்பு சங்கம் மற்றும் நம் துணை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நியோமேக்ஸ் வாடிக்கையாளர்களுக்கும் இரவு நேர வணக்கம். நாங்கள் தேனி எங்களுடைய கம்பத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய அலுவலகத்திலிருந்து இந்த வீடியோ போடுறோம். ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு. என்ன பதிவு அப்படின்னா, நம்மளுடைய குரூப்பில் எல்லாமே கேட்டுட்ருக்கீங்க, எப்போ வந்து நம்மளுடைய மதுரை மீட்டிங்கை வந்து நம்ம போட போகிறோம், அதுக்கான டேட் எப்படி சார் அறிவிக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் எல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. அதனால இன்றைக்கி நம்மளுடைய சங்கத்தில், நம்ம சங்க ஆஃபீஸில் வந்து நம்ம ஒரு கூட்டம் போட்டு அதுக்கான தீர்மானங்கள் நம்ம வந்து எடுத்திருக்கோம். நம்ம வந்து எந்த மாதிரி போனால் கரெக்டாக இருக்கும், எந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம முழுமையாக இன்றைக்கி பேசி முடிச்சிருக்கோம். அதன் வழியாக இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு 2-3 நாட்களுக்குள்ளேயே வந்து மண்டபத்தை வந்து புக் பண்ண போகிறோம். மதுரையில் நிறையா மக்கள் வந்து நமக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. அந்த மண்டபத்தை எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்துட்டு அந்த மண்டபத்தை வந்து நம்ம முடிவு பண்ண போகிறோம். நம்ம முடிவு பண்ண ஒரு 2 தினங்கள்லேயே வந்து நம்ம அந்த தேதி, அந்த நாட்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம அறிவிச்சிருவோம். அதனால் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு எத்தனை மக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்களோ அனைத்து மக்களுமே வந்து கண்டிப்பாக அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிறணும் அப்படிங்கிறத வந்து எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். எதுக்காக நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணவங்கள மட்டும் உள்ளே வரணும், அவங்களுக்கு மட்டும் தான் நம்ம சொல்யூஷன் கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அவங்கள மட்டும்தான் வந்து நம்ம டிஆர்ஓ மூலியமாக, நம்மளுடைய வழக்கறிஞர் மூலியமாக வந்து கம்பெனி சார்பாக வந்து நம்மகிட்ட பேசியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சுமூகமான முறையில் வந்து சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி நம்ம பேசி முடிச்சிருக்கோம். இந்த தகவல் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே புரியும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோக்குள்ளே வந்து நம்மளுடைய சங்க நம்பர் எல்லாமே வந்து உள்ள ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாமே பார்த்துட்டு உங்களுக்கு டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து எங்கிட்ட கூப்பிட்டு கேளுங்க. அதுக்கான விளக்கங்கள் எல்லாமே நம்ம கண்டிப்பாக கொடுக்க தயாரான நிலைமையில் இருக்கோம். இனி வந்து ஒரு சில தினங்களிலே வந்து நம்மளுடைய மண்டப தேதியை வந்து வேகமாக நம்ம அறிவிச்சிருவோம். அதுக்காக மட்டும் காத்துட்ருங்க மக்களை. நன்றி.
ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம முன்னாடி போட்ட வீடியோ படி வந்து எல்லா கம்ப்ளைண்டர்ஸையும் ஒன்று சேர்த்து நம்ம voice of law Alagar Samy sir, நம்ம சங்கத்தின் Advocate அவர்களை வச்சு கம்பெனியோட சொத்துக்களை டிஆர்ஓ மூலியமாக சுமூகமாக பிரிச்சுக்கிறதுக்கான வேலையை நம்ம தொடங்கிட்டோம். அதன் அடிப்படையில் இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணவங்கள ஒரு 1000 நபர்கள் வந்து நம்ம சங்கத்தில் தற்பொழுது இணைஞ்சிட்டாங்க. அதில் கம்பம் இளங்கோவன் சாரோட கீழே இருந்த சங்கமாக இருக்கட்டும், சுருளிப்பட்டி சங்கமாக இருக்கட்டும், இல்லை மற்ற மாவட்டங்கள் இருக்கவங்களும் சரி, அவங்களோட கம்ப்ளைண்ட் காப்பி தினமும் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்காங்க. சில பேர் கம்ப்ளைண்ட்டுக்கு போகலாமா அப்படின்ட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறது தான், நாங்கள் யாரையுமே கம்ப்ளைண்ட்டுக்கு போங்கன்னு சொல்லலை. எங்களது என்னென்னா, ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் பண்ணவங்க நிறுவனத்தை நம்பாமல் சட்டப்படி நாங்கள் போய் எங்களோட பணத்தை மீட்டுக்கிறோம்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணவங்கள மட்டும்தான் ஆர்கனைஸ் பண்ணி டிஆர்ஓ மூலியமாக இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக முடிச்சுக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்கோம். அதன் அடிப்படையில் பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக போய்கிட்டு இருக்கு. நம்ம சட்டப்படி நடவடிக்கைக்கும் நம்ம Voice of Law Thiru Alagar Samy sir அவர்களும் முழு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காரு. இதன் அடிப்படையில் இன்னும் பல பேர் என்ன கேட்குறாங்கன்னா, அந்தந்த மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் யாராக இருக்கான்னு எனக்கு தெரியல, ஏன்னா இப்போ இந்த குழுவில் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்க அந்த ஒருங்கிணைப்பாளர் நம்பர் கிடைச்சிருக்கும், கிடைக்கல அப்படின்னு சில பேர் கால் பண்ணி கேட்டதுனால இந்த வீடியோவோட முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் இது வரைக்கும் போட்டிருக்க ஒவ்வொரு மாவட்டத்தோட ஒருங்கிணைப்பாளரோட பெயர் அவரோட ஃபோன் நம்பரோட மாவட்டத்தோட வந்துடும். நீங்கள் அந்த மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களை கான்டாக்ட் பண்ணி உங்களோட கம்ப்ளைண்ட் காப்பியை அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா அவங்க நம்மளோட குழுவில் உங்களை இணைச்சிடுவாங்க. இப்போ மதுரையில் வந்து மிகப்பெரிய மீட்டிங் வந்து அனைத்து கம்ப்ளைண்டர்ஸையும் கூப்பிட்டு ஆர்கனைஸ் பண்ணுறதா முடிவு எடுத்திருக்கோம். இதுக்கான மண்டபத்தை வந்து நாளைக்கு போய் புக் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு வார காலம் டைம் கொடுப்போம். அதுக்குள்ளேயும் வந்து நீங்கள் எல்லாருமே வந்து நம்ம சங்கத்தில் சேர்றவங்க அவங்க மாவட்ட ஒருங்கிணைப்பாளரை கான்டாக்ட் பண்ணி உள்ளே வந்துருங்க. சரியா வர ஞாயிறு போய் அடுத்த ஞாயிறோ இல்லை திங்கட்கிழமையோ வந்து நம்ம மீட்டிங்க்கான மண்டபம், லொக்கேஷனு, டைமிங் எல்லாமே வந்து நம்ம Voice of Law YouTube சேனலில் நம்ம சங்க தலைவர்களை வச்சு பப்ளிஷ் பண்ணுவோம். கண்டிப்பாக அந்த மீட்டிங்கில் அனைத்து கம்ப்ளைண்டர்ஸுங்களும் வந்து பொறுமையாக நம்ம என்னென்ன கேள்விகள் இருக்கோ எல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டு சட்டப்படியான கிளாரிஃபிகேஷன் என்னென்ன உங்களுக்கு வேணுமோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம ஒரு நல்ல சொல்யூஷனோட சீக்கிரமே இதிலிருந்து முடித்து விடைபெறணுன்றது நம்ம என்னோட நோக்கம். அதனால் அந்த மீட்டிங்கான டேட் வந்து விரைவில் அறிவிக்கப்படும். நன்றி.